கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த Divine Morning Dew என்கிறதான இந்த பாட்காஸ்டை கேட்டுக்கொண்டிருக்கிறதான உங்கள் ஒவ்வொருவருக்கும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இணையற்ற நாமத்தினால் என்னுடைய ஸ்தோத்திரங்களையும் வாழ்த்துக்களையும் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைக்கான வேத வசனம் யாக்கோபு இரண்டாம் அதிகாரம் பதினேழாம் வசனம். விசுவாசமும் கிரியைகள் இல்லாதிருந்தால் தன்னிலே தானே செத்ததாயிருக்கும். உதாரணத்திற்கு பார்க்கும்போது, ஒரு வாலிபனுக்கு கால்பந்து என்றால் மிகவும் விருப்பம். எப்படியாவது தான் கால்பந்து விளையாட்டில் நாட்டிற்காக விளையாட வேண்டும் என்று ஆசைப்பட்டான். அதனால் அவன் ஒவ்வொரு நாளும், ஆண்டவரே, நான் நாட்டிற்காக விளையாடும் அளவு என்னை உருவாக்கிவிடும் என்று செபித்து வந்தான். எதை செய்ய மறந்தாலும் இப்படி செபிக்க மட்டும் மறக்க மாட்டான். ஒரு நாள் அவன் செபத்தில், ஆண்டவரே, நான் எத்தனை ஆண்டுகளாக என்னை கால்பந்து வீரனாக மாற்றும் என்று செபித்திருக்கிறேன், ஆனால் இதுவரை என்னை நீர் அப்படி மாற்றவில்லையே என்று கேட்டான். அப்பொழுது ஆண்டவர், எனக்கும் உன்னை இப்போது நடந்து கொண்டிருக்கும் உலக கால்பந்து கோப்பை விளையாட்டில் சேர்க்க ஆசைத்தான், ஆனால் நீ மைதானத்திற்கே சென்று விளையாடினால் தானே உன்னை அப்படி செய்ய முடியும். நீ வீட்டிலே உட்கார்ந்திருந்து டிவியை பார்த்து கொண்டு அந்த விளையாட்டு வீரனை போல் என்னை மாற்றும் என்று செபித்தால் உன் விருப்பத்தை நான் எப்படி நிறைவேற்ற முடியும் என்று கூறினாராம். பிரியமானவர்களே, நம்மில் அநேகர் இப்படிதான் இருக்கிறோம். பள்ளி பருவத்தில் மாணவர்கள் முயற்சி எடுத்து படிக்காமல் விளையாட்டுத்தனமாக இருந்துவிட்டு பரீட்சை நேரத்தில் ஆண்டவரே உதவி செய்யும் என்று கடைசி நேரத்தில் விழுந்து விழுந்து செபிப்பார்கள். ஆண்டவர் அவர்களுக்கு எதையாவது செய்ய முடியுமா? வாலிப பருவத்தில் வாழ்க்கை வாழ்வதற்கு என்று ஜாலியாக நாட்களை கழித்துவிட்டு பரீட்சை நாட்கள் வந்தவுடன் ஊழியர்களுக்கும் சபைக்கும் எனக்காக ஜெபியுங்கள் என்று கேட்டுக்கொள்வார்கள். எதையாவது பிரயோஜனம் உண்டா? நம்ம சிலர் வேதத்தை வாசிப்பதே கிடையாது. அத்தி பூத்தாற் போல வாசித்து விட்டு, ஆண்டவரே, வேதத்தின் மறைபொருளை எனக்கு காண்பியும், அந்தரங்கத்தில் இருக்கிற பொக்கிஷத்தை எனக்கு காட்டும், ஒரு வேத வல்லுநராக என்னை மாற்றும் என்று செபித்தால் ஆண்டவர் என்ன செய்வார்? அவர் சொல்வார், முதலாவது நீ வேதத்தை தினமும் கிரமமாய் ஜெபத்தோடும் வாஞ்சியோடும் வாசி, பின் நான் உனக்கு மறைபொருளை வெளிப்படுத்துவேன் என்பார். அநேக ஊழியர்கள் இன்றளவும் கர்த்தருக்காக பிரகாசிக்க காரணம், முழங்கால்களிலே நின்று மணிக்கணக்கில் அவர்கள் வேதத்தை வாசித்து கண்ணீரோடு வேதாகம மனிதர்களோடு தங்களை இணைத்து கர்த்தரின் கிருபைகளை தியானிப்பதால் கர்த்தர் அவர்களோடு இடைபடுகிறார், அவர்களுக்கு சொல்லிக் கொடுக்கிறார். அதை விட்டுவிட்டு ஏதோ கடமைக்காக வேதத்தை வாசித்து என்னை வேத பண்டிதனாக்கும் என்று ஜெபித்தால் கர்த்தர் எப்படி கிரியை செய்வார்? பிரியமானவர்களே, நமது ஆவிக்குரிய வாழ்வில வேதத்தை நமக்கு போதித்து உணர்த்தும் பரிசுத்த ஆவியானவரின் அபிஷேகத்தால் நிறைந்து பரிசுத்தமாய் வாழ்ந்து தேவனை மனக்கண்களில் தரிசித்து அவரது மெல்லிய சத்தத்தை கேட்கும் மெல்லிய உணர்வுகளை பெற்றிருக்க வேண்டும். அப்படி நம் கிரியைகள் இருந்தால் விசுவாசமும் கிரியையும் இணைந்து நம்மை கர்த்தருக்காக வல்லமையுள்ள ஊழியராக மாற்றும். போதக அபிஷேகத்தால் தேவன் நம்மை நிரப்ப முடியும். கிரியைகள் இல்லாத விசுவாசம் செத்தது போல விசுவாசம் இல்லாத கிரியையும் செத்ததாயிருக்கும். விசுவாசத்தோடு கிரியையும் செய்வோம். கர்த்தர் மகிமைப்படுவார், நம்மை உயர்த்துவார். நாம் கண்களை மூடி நம்ம ஜெபிக்கலாமா? எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, கிரியைகள் இல்லாமல் நாங்கள் விசுவாசித்து மட்டும் நடந்தால் பிரயோஜனம் இல்லை என்பதை நாங்கள் அறிந்து கொள்ள கிருபை செய்தீரே, உமக்கு ஸ்தோத்திரம். எந்த வாஞ்சிக்கும் காரியத்தை குறித்தும் நாங்கள் விசுவாசிப்பதோடு அவற்றை பெற்றுக்கொள்ளும்படியாக எங்கள் முயற்சியும் இணைந்திருக்க கிருபை செய்யும். எங்கள் ஜெபத்தை கேட்டு எங்களுக்கு பதில் கொடுப்பவரே உமக்கு நன்றி. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். கர்த்தர் தாமே உங்கள் ஒவ்வொருவரையும் ஆதரித்து ஆசீர்வதிப்பாராக. ஆமென். May God bless you all.